இந்த வசனம் எல்லாத்துக்குமே பொருந்தும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் உலகத்தை ஜெயித்தேன். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த உலகத்தில் எனக்கு உபத்திரவம் இருக்கு, என்னால் இதில் ஜெயிக்க முடியாது, நான் செத்து போயிடலாம், நான் எதுக்குப்பா அந்த உலகத்தில் வாழணும், நான் ஏன் இவங்க கூட இருக்கணும், நான் இவங்களை பிரிஞ்சுட்டா நல்லது அப்படின்னு சில பிரிவுகளை தேடி ஓடலாம், சில சூழ்நிலையை கண்டு விலகிடலாம், அவ்வளோதான், இதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி உபத்திரவத்தை கண்டு சோர்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த உலகத்தில் உபத்திரவங்கள்லாம் உண்டு, அதில் ஜெயிக்கிறது தானப்பா அந்த வேத புஸ்தகத்தை நான் உனக்கு கொடுத்தேன், அதுக்கு தானப்பா நான் இருக்கேன் அப்படின்னு இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. இந்த உலகத்தை நீ ஜெயிக்கணுமா, இந்த பிரச்சனை இந்த போராட்டத்துலேருந்து நீ வெளியே வரணுமா, என்ன தேடுன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவரை தேடுங்க, அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார்.